om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, போராடி போராடி கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வந்த உன் வாழ்வில் இப்போது உன் கஷ்டகாலங்களை எல்லாம் முடித்து வைத்து உன் போராட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்துள்ளேன். இத்தனை நாள் நீ போராடி கஷ்டப்பட்டு காத்திருந்து எதுவுமே நடக்கவில்லை என்பதை நான் அறிவேன். இனிமேல் அப்படி ஒரு துர்பாக்கிய சூழ்நிலை உனக்கு உண்டாகாது என் செல்வமே. இப்போதே நீ ஆசைப்பட்டதையும் எதிர்பார்த்ததையும் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து வெற்றி செய்தியோடு தான் உன்னை தேடி வந்துள்ளேன். எனக்கு தெரியும், இந்த உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே தன்னுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு விதமாய் எதிர்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர் தனக்கு பிடித்ததை மட்டும் செய்து கொண்டு வாழ்கிறார்கள். சில பேர் வாழ வேண்டுமே என்பதற்காக அவர்கள் செய்வதையெல்லாம் தனக்கு பிடித்தது போல மாற்றிக்கொள்ள வேண்டும் என நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டுக்குமே வித்தியாசம் இருக்கிறது தானே. எல்லாருமே எல்லாருக்குமே ஆசைப்பட்டது போல அவர்களுடைய வாழ்க்கை அமைந்து விடாது. ஆனால் அதை அவரவர்களுக்கு ஏற்றாற் போல மாற்றிக்கொள்வதில் தானே அவர்களுடைய தனித்துவமும் திறமையும் இருக்கிறது. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பார்கள். ஆனால் எல்லா மனிதர்களின் பழக்க வழக்கமும் ஒரே மாதிரிதான். மனிதர்கள் வாழக்கூடிய இடமாகவும் இந்த பூமி தான் இருக்கிறது. ஒரே விஷயத்திற்காக திரும்ப திரும்ப கவலைப்படுவதில் இந்த மனிதர்களை அடித்துக் கொள்வதற்கு மாற்றே இல்லை. அப்படித்தானே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? ஒரு சின்ன மாற்றம் கூட உன் வாழ்வில் வராமல் நித்தமும் ஒரே மாதிரி எழுவது, ஒரே மாதிரி சாப்பிட்டு, ஒரே மாதிரி தூங்கி, ஒரே வேலையை தினமும் செய்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் கஷ்டங்கள் மட்டும் வேறு விதமாக வந்துவிடுமா என்ன? ஏன் இப்படி வாழ்க்கையே போராட்ட களமாய் தினமும் ஒரே மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? சின்ன சின்ன மாற்றங்களை உன் வாழ்க்கையில் செய்ய முயற்சி செய். நீ செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் என்பது நித்தமும் உன் வாழ்வில் பெரிய விளைவுகளை உண்டாக்கத்தான் போகிறது. மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதை நீ கேள்விப்பட்டிருப்பாய்தானே? மாறிக்கொண்டே இருக்கும் இந்த உலகத்தில் நீயும் பல மாற்றங்களை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். பல விஷயங்களில் மாற்றங்களை கொண்டு வந்துதான் ஆக வேண்டும். எல்லா மனிதர்களின் உடலிலும் எல்லா பாகங்களும் சரியாக இயங்கினால்தானே மனிதன் நிம்மதியாக வாழ முடியும். ஆனால் மனிதர்கள் எப்படி உடலுக்கு வேலையை கொடுக்கிறார்களோ, மனித உடல் எப்படி தன்னுடைய வேலையை சரியாக தானே செய்து கொள்கிறதோ, அப்படி மனிதர்கள் தன்னுடைய உள்ளத்திற்கு இயக்கத்தையும் வேலையையும் கொடுப்பதே கிடையாது. இங்கு வாழக்கூடிய பல மனிதர்களின் உள்ளமானது எந்த விஷயத்தையும் பெரிதாக செய்யாமல் புத்துணர்ச்சியோடு இல்லாமல் கவலைகளையே நினைத்து தேங்கி கிடக்கிறது. கஷ்டங்களிலேயே உழன்று வாடிக்கொண்டிருக்கிறது. குப்பைகள் மட்டுமே மனதை முழுவதுமாக ஆக்கிரமித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு மனிதர்கள் எப்போது பார்த்தாலும் அது தவறு, இது தவறு, அது தவறாய் நடந்தது, இது கஷ்டத்தை கொடுத்தது என கஷ்டத்தையும் கவலைகளையும் மட்டும்தானே உள்ளத்திற்குள் போட்டு வைத்திருக்கிறார்கள்.
எல்லா மனிதர்களின் வாழ்க்கையிலும் வளமும் வசந்தமும் வர வேண்டுமானால் மனிதர்கள் மனதளவில் புத்துணர்ச்சியோடு இருக்க வேண்டும். உடலில் வளர்பவர்கள் எல்லாருமே மனதால் வளர்வதில்லை என் செல்வமே. உடலாலும் மனதாலும் வளர்பவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற முடியும். நீ உனக்கான உடல் முன்னேற்றத்தை நான் கொடுத்து விடுவேன். சாப்பிடுகிறாயோ இல்லையோ, சரியாக வேலை செய்கிறாயோ இல்லையோ, உன் உடல் சரியாக வேலை செய்யும்படியும் உடலுக்கான வளர்ச்சியையும் நான் கொடுத்து விடுகிறேன். ஆனால் உன்னுடைய உள்ளமும் மனதும் அந்த அளவிற்கு புத்துணர்ச்சியோடு தினமும் அது வேலையை செய்கிறதா என்று யோசித்து பார். அதையெல்லாம் பார்க்காமல் நடந்து முடிந்த கெட்டதை மட்டுமே யோசித்து கவலைப்பட்டு கொண்டு எப்போது என் வாழ்வில் நல்லது நடக்கும், என் வாழ்வில் முன்னேற்றமே இல்லையே என நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பது எப்படி சரியாக வரும் என் செல்வமே? ஓடிக்கொண்டே இருக்கும் நீரில்தானே மீன்கள் வாழ முடியும். சும்மா தேங்கி இருக்கிற நீரில் மீன்கள் அதிக நாள் வாழவும் முடியாது. அதில் இருக்கக்கூடிய கழிவுகளும் கெடுதல்களும் குப்பைகளும் அந்த மீனின் வாழ்நாளையே குறைத்துவிடும். அப்படிதான் உன் வாழ்க்கையிலும் பல புதுமைகளையும் மாறுதல்களையும் நீ செய்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை புது பொலிவு பெற்று நிச்சயமாக உயர்வையும் முன்னேற்றத்தையும் பெறும். அதற்காக தான் சொல்கிறேன், உன் எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளையும் நான் நிறைவேற்றுவேன். நீ எதை பற்றியும் கண்டுகொள்ளாமல் கவலை கொள்ளாமல் துன்பத்தில் தவித்து திணறாமல் உனக்கான வேலைகளை சிறப்பாய் செய்வதற்கான சிந்தனைகளை செய் என்று. உனக்கு இன்பம் பிடிக்கிறது, துன்பம் பிடிக்கவில்லை, எல்லாம் எனக்கு தெரியும். கூடிய விரைவில் துன்பமே உன் வாழ்வில் இல்லாத அளவிற்கு இன்பங்களை மிக பெரிய அளவில் நான் கொடுப்பேன் என் செல்வமே. மனித வாழ்க்கையில் இன்பம் என்ற ஒன்று தனியாகவும் இல்லை, துன்பம் என்கிற ஒன்று தனியாகவும் இல்லை. இது எல்லாவற்றையும் உன் மனம்தானே உருவாக்குகிறது. ஒரு விஷயம் நீயும் முன்னொருவரும் எதிர்பார்க்கிறீர்கள். உதாரணத்திற்கு மழையே எடுத்துக்கொள்வோம். மழை பெய்தால் விவசாயிக்கு நல்லதாக இருக்கலாம், குடை விற்பவனுக்கு நல்லதாக இருக்கலாம். ஆனால் உப்பு விற்பவனுக்கும் மணல் விற்பவனுக்கும் அந்த மழைக்காலம் என்பது தேவையில்லாதது தானே. அப்படிதான் எந்த ஒரு விஷயத்திலுமே அதில் நல்லது கெட்டது என இரண்டு விதமாக இருக்கும். ஒரே விஷயம் நடந்தால் நல்லது என சந்தோஷப்படக்கூடியவரும் இருப்பார், ஐயோ இப்படி நடக்கிறதே இது எனக்கு கெட்டதாச்சே என கவலைப்படக்கூடியவரும் இருப்பார். ஆக இன்பமோ துன்பமோ தனித்து கிடையாது. அவரவர் மனதை பொறுத்துதான் அந்த விஷயம் அவர்களுக்கு இன்பமாகவும் துன்பமாகவும் தெரிகிறது. இந்த உலகில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உன் அப்பன் முருகனின் சித்து விளையாட்டுக்கள் தான். இதை புரிந்து கொண்டால் நீ உன் வாழ்வில் இன்பமாய் வாழலாம் என் செல்வமே. அதை விடுத்து எனக்கு எல்லாமே கஷ்டமாக இருக்கிறது, நான் நித்தமும் போராடி போராடி துன்பப்பட்டு துயரப்பட்டு என் வாழ்க்கையை வாழ்கிறேன் என நீ வருத்தப்படவே வேண்டாம். உனக்காக எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் செய்து கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் உயர்வும் தாழ்வும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போலதானே உன் வாழ்க்கை.
தோல்வியைக் கண்டு துவண்டு போகாதே. கூடிய விரைவில் உன் வாழ்வில் நீ வெற்றி பெறுவதற்கு எல்லா வகையிலும் நான் துணை நிற்கப் போகிறேன். மனித வாழ்க்கை என்றாலே தோல்வி என்பது மிகவும் இயல்பான ஒன்று. ஒரு முறையாவது நீ தோல்வியை சந்தித்தால் தானே வெற்றியின் அருமையே உனக்கு புரியும். ஒருவன் ஏதாவது ஒரு விஷயத்தை புதிதாய் செய்யும் போது உடனே அவனுக்கு வெற்றி கிடைத்து விட்டால் அப்புறம் அதன் அருமையோ அல்லது அது பெரிய விஷயமாகவோ தெரியாமலேயே போய்விடும். ஆனால் ஒருவன் பல முறை ஒரு விஷயத்திற்காக முயற்சி செய்து தோல்வி அடைந்து அப்புறமாய் அவனுக்கு வெற்றி கிடைக்குமல்லவா? அப்போது அவன் அடையும் ஆனந்தத்திற்கும் சந்தோஷத்திற்கும் அளவே இருக்காது. அந்த வெற்றியின் ருசியையும் உண்மையையும் அருமையையும் உணர்ந்தவனாக அவன் இருப்பான். அவன் வெற்றியை கொண்டாடுவான் அல்லவா? அப்படிதான் உன் வாழ்க்கையிலும் நீ பெற்ற தோல்விகள் மூலமாக பாடத்தை கற்றுக்கொண்டு விட்டாய். இப்போது வெற்றியின் ருசியை உனக்கு உணரச் செய்ய போகிறேன். நேர்மறையாக தயாராகு. உன் எண்ணங்கள் எல்லாமே நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கை நிறைந்ததாக இருக்க வேண்டும். உன் அப்பன் murugan உனக்கு துணை நின்று நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைவதற்கு வழி செய்ய போகிறேன். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இப்போது முடிந்து போகப் போகிறது. நீ எதிர்பார்த்த விஷயத்தை உனக்கு சாதகமாக, உனக்கு மனநிறைவாகவே நான் முடித்து கொடுப்பதற்காக வந்துவிட்டேன். இனி ஒருபோதும் கவலை கொள்ளாதே. எல்லா விஷயங்களும் நீ நினைத்தது போலவும் நீ எதிர்பார்த்தது போலவும் தான் நடக்கப் போகிறது. வெற்றி தோல்விப்பட்டு எப்போதும் கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. வெற்றியாக இருந்தாலும் சரி, தோல்வியாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் மன உறுதியும் மட்டும் உனக்குள் இருக்கும்படி பார்த்துக்கொள். உனக்கு துணையாய் இருக்க போகிற உன் அப்பன் murugan நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைவதற்கு உனக்கு நல்வழி காட்டுவேன். நிச்சயமாக நீ எதிர்பார்த்தபடி உனக்கான இன்பம் நிறைந்த வாழ்க்கையை நீ வாழத்தான் போகிறாய். தோல்வி அடைந்து விட்டால் அதை அவமானமாக நினைக்காதே. ஏனெனில் வாழ்க்கை முழுவதும் ஜெயித்தவர்கள் என இந்த உலகத்தில் யாருமே இல்லை. நீ அடைந்த தோல்விகள் எல்லாம் மாறி உனக்கான வாழ்க்கையே வெற்றி பாதையாக மாறத்தான் போகிறது. நல்லதே நடக்கும். om muruga.